உச்சத்துக்கு போகக்கூடிய காமம் வடியும் தருணம் எப்படியாப்பட்டது? இந்த குறுந்தொகை பாடல்ல ஔவையார் விளக்குறாங்க, கேட்கலாம். உள்ளினென் அல்லெனோ யானே உள்ளி நினைந்தனென் அல்லெனோ பெரிதே நினைந்து மருண்டனென் அல்லெனோ உலகத்துப் பண்பே நீடிய மராஅத்த கோடு தோய் மலிர்நிறை இறைத்து உண சென்று அற்று ஆங்கு அனை பெரும் காமம் ஈண்டு கடைக்கொளவே. அதாவது காமம் ஆறு மாதிரி பொங்கி தலைவனை பார்த்து கூடியதும் அப்படியே சட்டுன்னு அந்த வெள்ளம் வடிகிறாப்புல வடிஞ்சு போகுதாம். அததான் இந்த பாட்டுல சொல்றாங்க. நான் உன்னை நினைச்சேன் இல்லையா, அப்படி சதா உன் நினைப்பிலேயே கடந்து அதுவே என்னுடைய சிந்தனையாவே மாறி போச்சு இல்லையா, அப்படி உன்னை பெரிதும் நினைச்சு நினைச்சு மயங்கி போயிட்டு இருந்தேன் இல்லையா, அப்போ அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா காமம் அதிகரிச்சு அதிகரிச்சு உச்சிக்கு போயிடுச்சு. இதுதான் உலகத்து இயற்கை, எல்லாருக்கும் இப்படித்தான் நடக்கும். அது எப்படியாப்பட்டதுன்னா, உயர்ந்த மரத்தின் உச்சி கிளையில அப்படியே தொட்டுக்கிட்டு போற பெருவெள்ளம் மாதிரி, அந்த வெள்ளம் மாதிரி போய்கிட்டு இருக்கிறது. வெள்ளத்தோட நேச்சர் என்ன, எப்படி பெருக்கெடுத்து போகுதோ அதே போல வடியவும் செஞ்சிரும். அந்த மாதிரி உன் கூட கூடுனதுக்கு அப்புறமா அந்த பெரிய காமம் வடிஞ்சு போயிடுச்சு. இப்படி தலைவன் தலைவி காதலையும் காமத்தையும் கொண்டாடுற நிறைய சங்க பாடல்கள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாத்தையும் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.